நான் சுயேட்சை, அவன் சுதந்திரமானவன், நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, எனக்குன்னு இது வரம்பு கிடையாது என்று சொல்லிக் கொள்பவன் நல்ல விலைக்கு தன்னை விற்பதற்கான தருணம் பார்த்து காத்திருக்கிறான் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. நீ ஒரு பொலிட்டிக்ஸ்க்கு நிற்கும் பொழுது, ஒரு பொலிட்டிக்ஸ்க்கு ஸ்ட்ராங்காக நிற்கும் போது அதுக்கு எதிர் முகாமில் இருக்க விமர்சிப்பாங்க. இப்போ இந்த ஆள்லாம் எதிர் முகாமில் வச்சு பார்க்கக்கூடாது, உனக்கு பாலிடிக்ஸே கிடையாது. RSS காரனுக்கு, இந்து முன்னணிக்காரனுக்கு, bjpயில் உண்மையிலே கட்டராக இருக்கிறவனுக்கு அவனுக்கு மதிப்புண்டு. அவன் வந்து ஒரு நோன் எதிரி, அவனுக்கு ஒரு கொள்கை ரீதியாக அவன் வேலை பார்க்குறான், அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள். உனக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. நீ வந்து ஸ்டாண்டே பற்றி கேட்கக்கூடாது. நீ அதை பற்றி கேள்வி கேட்டீங்களா, இதை பற்றி கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நீ annamalaiக்கு முட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்க.
நடுநிலையாளர், ஜல்லிக்கட்டு ஆதரவாளர், நீட் எதிர்ப்பாளர், மே 17 ஆதரவாளர், ஓபிஎஸ் ஆதரவாளர், இபிஎஸ் ஆதரவாளர், annamalai ஆதரவாளர்.
ஓபிஎஸ் ஆதரவாளர், ஓபிஎஸ் என்ன வெங்காயத்துக்கு நீ ஆதரிச்ச? ஓபிஎஸ் மற்ற எல்லாத்தையும் யாரை வேணாலும் மன்னிச்சிடலாம். ஓபிஎஸ் என்ன கொள்கை அடிப்படையில் ஆதரிச்சு? என்ன அவர் கொள்கை வச்சிருந்தாரு? நேத்து ஓபிஎஸ், அப்புறம் இபிஎஸ், அதுக்கப்புறம் bjpன்னு வர்றது வந்து பிழைப்பு ஆகும். அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் கிடையாது. எனக்கு பொலிட்டிக்கல் பயஸ் உண்டா? ஆமா, பொலிட்டிக்கல் பயஸ் உண்டு. இந்தியாவில் இருக்கிற எல்லா டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷனையும் காலி பண்ணி இந்தியாவை பீயிங் செக்குலர்ல இருந்து முழுக்க முழுக்க ஒரு மதவாத நாடாக மாற்ற வேண்டும், இந்து ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் என்று கனவு காணுகிற bjp ஒழித்து கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அது என்னோட பொலிட்டிக்கல் பயஸ். அதுக்காக நான் வேலை பார்ப்பேன், அப்படிதான் வேலை பார்ப்போம். bjp திரும்ப மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக இருக்குது, அதுக்கு தான் வேலை பார்ப்போம். அதுக்கு அணி சேர்க்கையில ஏதாவது ஒருத்தர் பார்ட்டியை சப்போர்ட் பண்றது அல்லது பார்ட்டிக்கு ஃபேவரபுளா இருக்குதுன்னா அது வந்து it's political Paes. உனக்கு அதுக்கு மதிக்க தெரியாது, அது குறித்து உனக்கு என்னன்னு தெரியாதுன்னா because you don't have a politics. tamilnadu டில் தலித் அரசியல் வளரணும்னு எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆர்வம் இருக்குதா? அது யார் பேசணுமா? தலித்துகள் பேசணுமா? நீ புடிங்கிட்டா இருக்க, நீ பேச வேண்டியதானே இறங்கி. பாபரி மசீத் பத்தி அக்கறை இருக்குல்ல, சுத்துப்பட்டுல இருக்கிற தலித்துகளுடைய வீடெல்லாம் பறிச்சிருக்கேன், இடிச்சிருக்கிறேன், அதை பத்தி பேச நீ. ஆனா போன யோகினா இனிக்குது, modiனா இனிக்குது, annamalaiனா இனிக்குது, நீ பல்லு படாம அதுக்கு வந்து சேவை செய்யற. நேரடியா வரட்டும். அந்த ஆள் பேர் என்னது? pesu tamizha pesu தானே. நீ நேரடியா வா, எங்க ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் இருக்கு, வந்து செக் பண்ணு, இல்லை உங்க ஆள்களோட அனுப்பி வை. ஆனா உன் அக்கௌண்ட்டை காமி. இவ்வளோ நாள்ல
அக்கௌண்ட் நிறையா இருந்தாலும் அந்த ஆஃபீஸ் போயிடுவேன், அதுக்கு நீங்க ஒத்துக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நிகழ்ச்சியில அண்ணன் மகிழ்வனுடன் ஒரு சிறிய உரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
இல்ல ஓப்பனிங் திரும்ப போயிட்டு உலகெங்கும் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். இந்த நிகழ்ச்சியில் அண்ணன் மகிழனுடன் ஒரு சிறிய உரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
pesu tamizha pesu rajavel nagarajan வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாரு.
ஊடகங்களா கொத்தடிமைகளா? என்ன அப்படின்னா, பேக்டிராப் வந்து annamalaiக்கு எதிராக சிஎம்பிசி ஒருங்கிணைத்த ஒரு போராட்டம், அசீப் அண்ணன் ஒருங்கிணைத்த போராட்டம். அங்க மூத்த பத்திரிகையாளர் என்றாம் நக்கீரன் கோபால் உட்பட பல மூத்த பத்திரிகையாளர்கள், அங்க இருக்கக்கூடிய சுயமரியாதை உள்ள பத்திரிகையாளர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பு குரலை பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து டென்ஷன் ஆகி பேசியிருந்தார். பேசி ஒரு வீடியோ குடுவையெல்லாம் வச்சு உருட்டுலாம் உருட்டி மெகா ஒரு உருட்டு உருட்டி, இவங்களா பத்திரிகையாளர்களா, இவங்க வந்து கேட்கலாமா, annamalaiக்கு எதிராக போராட்டம் பண்ணலாமா, எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. annamalaiயினுடைய நிழலுக்கு புகழுக்கு ஒரு கீறல் விளைவிக்க கூட உங்களால முடியாது அப்படின்னு அந்த வீடியோ செம்ம பண்ணியிருப்பாரு. ஸோ நான் பிகினிங் என்ன சொல்றேன் அப்படின்னா, annamalaiயுடைய புகழுக்கு கீறலுக்கு நம்மளாம் எந்த பங்கமும் பண்ண வேணாம். அவரே அவர் எவ்வளவு கேவலப்படுத்திக்க முடியுமோ அசிங்கப்படுத்திக்க முடியுமோ அதை அவர் வாயாலேயே தொடர்ச்சியாக அவர் பண்ணிட்டே இருக்காரு. அவருடைய நம்ம rajavel nagarajan நல்ல நேரமோ கெட்ட நேரமோ அங்க உட்காந்து அவர் முட்டு கொடுக்க வேண்டிய தேவை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த முட்டை அவர் கொடுத்துட்டு இருக்காரு. வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன ஒப்பீனியன்லாம் வந்துச்சு? எனக்கு நிறைய வந்துச்சு அவர் பேசின இதுல. குறிப்பா அசீஃப் அண்ணன் சிஎம்பிசி பத்தி நிறைய அவங்க சொல்லியிருப்பாரு. அது எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்கு. அந்த பதில் நம்ம இன்னைக்கு கொடுத்துடலாம் தான்.
பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அதாவது இந்த வடிவேலு ஒரு படத்துல வன்றன என் தலைமை மேல கை வச்சு பாருடான்னு சொல்லி சாணியில் அடி வாங்கி கொடுப்பாரு.
நான் மாட்டு மாற்றி மனுஷ மாற்றி சேர்த்து அடிச்சிருக்கீங்க.
அதே மாதிரியான அடி வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இவர். இப்போ வந்து annamalai பல்லு படாம இவருக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னா, அது வந்து அந்த வார்த்தைக்கும் இவருக்கும் நேரடி தொடர்பு உண்டு அப்படிங்கிற வகையில தான். இப்போ வந்து அவர் வந்து என்ன, அவர் நல்லா தானே சொல்றாரு, பல்லு படாம தானே அவர் பேச சொல்றாரு, அது என்னையும் சேர்த்தான் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு விமர்சனம் தான் நீங்க விமர்சிக்கலாம், annamalai விமர்சிக்கலாம், ஆனா மற்றவர்களை விமர்சிச்சீங்களா?
annamalai குறித்து நீ விமர்சிச்சியா அப்படிங்கிற கேள்வியை சாதாரண மக்கள் கேட்பாங்கல்ல. உனக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. நான் என்ன சொல்றேன், கொத்தடிமை கொத்தடிமைன்னு பிறர் சொல்ற அப்படி நீ annamalaiக்கு கொத்தடிமையாக, சாரி, நீங்கள் உங்களை நீங்களே annamalaiக்கு ஆக்சுவலி முதல்ல tamilnadu யில் அடிமை முறை அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்தது. ஆ சிவசுப்பிரமணியன் எழுதுனது. அதில் வந்து தன்னுடைய தாயை வந்து விற்கிறாங்க, அப்புறம் கூடவே சேர்ந்து சப்ஸ்டியூட் மாதிரி அல்லது அந்த கூட துணைக்கு குழந்தைய வித்துடுறாங்க. சில நேரம் குழந்தைய தனியாக தாயை தனியாக விற்கிறாங்க. இந்த அளவுக்கு அடிமை முறை தமிழகத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி பழைய தகவல் ஒன்று அதை தொகுத்து ஆ சிவசுப்பிரமணியன் எழுதியிருக்கிறார். இப்போ அடிமை தன்னைத்தானே வித்துக்கிறது இருக்குல்ல. ஆக்சுவலி அம்பேத்கர் வந்து அடிமை முறையை பற்றி பேசும் பொழுது மேலை நாடுகளில் கருப்பினத்தவர்கள் மத்தியில் இருந்த அடிமை முறையில் ஒரு அடிமை வந்து தன்னை விடுதலை செய்து கொள்ளலாம். நான் வந்து என்னுடைய அடிமைத்தனத்தை, ஆமாம், நான் வந்து ஒரு காசு கொடுத்து நான் விடுவிச்சுக்கலாம், அந்த காசுக்கு தான் அடிமையாக இருக்கிறேன்.
ஒரு 20 வருஷம் இருந்துட்டு அவர் ஒரு டைம்ல அவரை ஃப்ரீ பண்ணி விடலாம், அந்த ஃப்ரீ ஆயிடலாம்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து அவர் கொடுக்குற மாதம் 3 லட்ச ரூபா கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அடிமையாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் பிறரும் அடிமை அப்படிங்கிற பொருள் கூட பேசக்கூடாது. இன்னொன்று, முதல் முதல்ல அவரை பேசு சங்கி பேசுன்னு முதல்ல ஸ்டாம்ப் அடிச்சது நம்ம தான். எனக்கே ஃபோன் பண்ணி பேசினாரு, பேசு சங்கி பேசுன்னு சொல்லி என்ன போய் நீங்கள் சங்கின்னு சொன்னீங்கன்னு கேட்டார்.
உங்களுக்கு நான் வந்து பேட்டி கொடுக்கலாம், நான் சங்கியா, உங்களுக்காக நான் பேசலாம், நான் சங்கியா அப்படின்னு கேட்டார்.
என்ன போய் சங்கின்னு சொல்லலாமா? நான் எப்படி பேசியிருக்கேன், அதை பேசியிருக்கேன், இதை பேசியிருக்கேன்.
இல்ல, அந்த சங்கி எவல்யூஷனே சூப்பரா இருக்கும். அவர் வந்து எப்படி சங்கி ஆனார் அப்படின்னு அந்த எவல்யூஷன் வந்து
அதுவே இப்போ வந்து எடப்பாடி தவழ்ந்த கதைன்னு சொல்லி பரிதாபங்களை போட்டிருந்தாங்கல்ல, அதே மாதிரி முதல்ல கொள்கை ரீதியாக ஸ்டாண்ட் எடுக்கிறவங்கள முத்திரை குத்துறதுக்கு இந்த அடிமைகளுக்கு முதல்ல முதல்ல உரிமை கிடையாது.
முதல்ல உன்னுடைய கொள்கை என்ன அப்படின்னு முதல்ல பேசுவோம். இன்னைக்கு வந்து நான் இந்துத்துவாதின்னு சொல்றேன், சரியா? இதுக்கு முன்னாடி நீ யாரு?
நேத்து தமிழ் தேசியவாதி.
அதுக்கு முந்தானத்து வந்து ஓபிஎஸ். அதாவது கொள்கையை பத்தி பேசுறான். ஓபிஎஸ் என்ன கொள்கை அடிப்படையில் வேற
ரெண்டுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு இந்தி.
அதுக்கு பிறகு மேபி அவர் வந்து இந்த சமணம் போட்டு உட்காந்து ஏதோ தவம் பண்ணிட்டு இருந்தார்ல, அதனால இவரும் ஓகே நம்ம மதத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. அதுக்கு பிறகு இபிஎஸ்ட வேலை பார்த்தாரு, ஜேடியூல வேலை பார்த்தாரு. அதுக்கு முன்னால நடுநிலைவாதி, தன்னை ஒரு சுதந்திரமானவன் என்று அறிவித்துக் கொள்கிறவன், யாரோடும் தனக்கு தொடர்பில்லை என்று அறிவித்துக் கொள்பவன், ஒரு நல்ல காலம் பார்த்து காத்திருக்கிறவன்.
ஆனா பட்ட பெரிய பட்டம் அண்ணன் சீமானுக்கு தான், சீமான் தம்பிஸ்க்கு தான்.
அது பின்னாடி போட்டது. இவர் வந்து இவருக்கெல்லாம் அம்பேத்கரை கோட் பண்ணுமா அப்படின்னு எனக்கு தயக்கம் இருந்தாலும், பட் அது நல்ல கோட் அப்படிங்கிறதுனால சொல்றேன். நான் சுயேட்சை அவன், சுதந்திரமானவன், நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, எனக்குன்னு இது வரம்பு கிடையாது என்று சொல்லிக் கொள்பவன் நல்ல விலைக்கு தன்னை விற்பதற்கான தருணம் பார்த்து காத்திருக்கிறான் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. நீ ஒரு பொலிட்டிக்ஸ்க்கு நிற்கும் பொழுது, ஒரு பொலிட்டிக்ஸ்க்கு ஸ்ட்ராங்காக நிற்கும் போது அதுக்கு எதிர் முகாமில் இருக்கவங்க விமர்சிப்பாங்க. இப்போ இந்த ஆள்லாம் எதிர் முகாமில் வச்சு பார்க்கக்கூடாது, உனக்கு பாலிடிக்ஸே கிடையாது. இப்போ வந்து annamalai சொல்றாருன்னு வச்சுக்கோமே, அண்ணாமலைக்கு பொலிட்டிக்ஸ் இருக்காங்க அர்த்து. ஒரு பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்ல சங் பரிவார்ல இருக்கவன் என்ன சொல்றான்னா அது பெருமை.
ஹெச் ராஜா வச்சுக்கலாம். ஹெச் ராஜா வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
உனக்கு சொல்றதுக்கு அதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எந்த கொள்கையிலும் நீ உறுதியா நின்னதில்லை. இப்போ ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரோட வரலாறு எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்ல ஆழமாக தெரியும்.
அவர் தெளிஞ்சிட்டாராம். இந்த இந்த இந்த
வந்து முன்னால் வந்து பேச முடியுமா? ஆர்எஸ்எஸ் கம்யூனிஸ்ட் கட்சி இது குறித்தெல்லாம் அவர் வந்து பேசுற தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுவார்.
அவரு உங்ககிட்ட பேச மாட்டாரா?
எந்த வரலாறும் வெங்காயம் தெரியாது. ஆனா இப்போ வரலாறு என்ன? இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வரலாறு, உன்னோட வரலாறுனா இதுதான் ட்ராக் ரெக்கார்டு. நீ வந்து நடுநிலை மாதிரி நாடகம் ஆடி அதுக்கு பிறகு மெல்ல அதனுடைய விலை பேரம் படிவதற்கு திமுக வரைக்கும் பேரம் பேசுறாருன்னா தகவல்லாம் இருக்குது. இது வந்து நான் போகவே இல்லை, திமுக ஏன் போல, நீ திமுக ஆதரவா ஏன் பேசல அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் வழியா விசாரிச்சா காசு கொடுக்கல போல இப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்ல நம்ப தகுந்த வட்டாரங்கள் சோர்ஸ், சரியா? அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது annamalai பேசியதற்காக பொங்க வேண்டுமா அப்படின்னு. annamalai பேசுனதில் தவறு இருந்தாலும் அல்லது ஒருவேளை உங்களுக்கு தவறாகப்பட்டிருந்தாலும் அதுதான் உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன, உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன?
உனக்கு தவறா இருக்கா இல்லையா பதில சொல்லு. ஒரே கேள்வி, உனக்கு கடுப்பாச்சா இல்லையா? ஏன் உனக்கு சொரணையே வரல? சுயமரியாதை இருக்கா இல்லையா? அவ்வளவுதான்.
ஏன் இல்லைன்னா அவர் தவறு தான் சொல்லியிருக்காரு.
இல்ல இப்ப வந்து இவர் வந்து annamalai interview பண்ணியிருக்காரு, சத்குரு இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. இவர் வந்து யாரோ ஒருத்தர், ஏதோ ஒரு நபர், Twitter ல எழுதுற ஒரு நபர், இல்ல சமூக வலைதளம் எழுதுற நபர், என்னப்பா பார்த்து பக்குவமா பல்லு படாம எடுத்து போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து இவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
நீ சத்குருட்ட என்ன கேள்வி கேட்ட? சத்குருட்ட உட்காந்து கேள்வி கேட்ட, annamalai கிட்ட ஏன் சார் மதவாதத்தை தூண்டி விடுறீங்க, எதுக்கு மத கலவரத்தை தூண்டி விடுறீங்கன்னு கேள்வி கேட்டிருக்க.
சத்குருட்ட கேள்வி கேட்டாரு, annamalai கேள்வி கேட்டாரு.
நீ வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு பெண்ணுடைய தற்கொலையை வச்சுக்கிட்டு அந்த திருச்சி சுற்று, ஆமா ரொம்ப தீவிரமா காஷ்மீர் ஸ்டோரிஸ்ங்கிறது ரொம்ப ஹம்பக்கான ஒரு அவதூறு பரப்புகிற ஒரு ஒரு காணொளி தொகுப்பு அது.
அப்பதான் இவர் சேர்றாரு, அப்பதான் ஜாயின் ஆகுறாரு. அப்பதான்
அந்த பிரச்சார படத்தை நீ ஆதரிச்ச. இப்போ ஒண்ணும் இல்லை, ராமர் கோயில் விவகாரம், ராமர் கோயில் விவகாரத்துல நீங்க வந்து அது bjpக்கு 400 சீட் கிடைக்குது அப்படின்னு நீ பேசுற. இப்போதைக்கு நீ வந்து இல்லை நான் இந்துத்துவனம் மாறிட்டேன், வெங்காயம் மாறிட்டேன்லாம் சொல்லலாம். பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது.
சரியா? அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அது குறித்து உன்னோட ஸ்டாண்ட் என்ன? இடிக்கப்பட்டு ஒரு வஞ்சகமாக அது கட்டப்பட்டிருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்ல நீங்க ஆர்காலஜிக்கல் சர்வே பார்த்தீங்கன்னா, நீ படிச்சிருக்காத ஆர்காலஜிக்கல் சர்வேல சுப்ரீம் கோர்ட்ல மென்ஷன் பண்ணதுல கீழே நீங்க இந்த டேட் இருக்குல்ல,
There is a ஸ்ட்ரக்சர்ன்ற மாதிரி சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ஸ்ட்ரக்சர் இருக்குது, நீங்க எதுங்க தோண்டினாலும் இருக்கும்.
ஸ்ட்ரக்சர் இருக்கும்,
இப்போ நான் என்ன சொல்றேன், உன் வீட்டுக்கு தோண்டுவோம், தோண்டி கீழே ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கொடுத்துட்டு போயிடுவா.
அவங்களுக்கே பிடிச்ச புல்டோசர் வச்சு தோணும்.
நீங்க சட்டம் நடைமுறையில் இருக்குன்னு சொன்னா அந்த நடைமுறையின் இன்னைக்கு நீங்க வீடு வச்சிருக்கீங்க, உங்க வீடை நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது அது வந்து லீகலான இது. அல்லது உங்க வீடை பறிச்சிருக்குன்னா உங்க வீடை அவங்க பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் எல்லாம் முன்னாடி காலத்துல அப்படி நடந்திருக்குதுன்னு சொன்னா அப்படி ஒன்று நடந்திருக்குன்னு கற்பனையில் நடக்கவும் செய்யல. பாபருடைய காலமும் அந்த கட்டடம் இருக்கிறதா சொல்ல காலகட்டமே 400 ஆண்டுகள் அப்படி வருது. அந்த 400 ஆண்டுகள் கேப்ல வந்து கட்டடத்தை இடிச்சு 400 ஆண்டுக்கு முன்னாலே இடிச்சு அதுக்கப்புறம் வந்து கட்டினாங்களா? அப்படி சுத்தமா ஒரு பச்சையான பொய்ய மக்கள் மத்தியில ஒரு மதவெறியை பரப்புது உன்னுடைய சொந்த நலனுக்காக. ஆர்எஸ்எஸ் காரனுக்கு, இந்து முன்னணிக்காரனுக்கு, bjpயில உண்மையிலே கட்டரா இருக்கிறவனுக்கு அவனுக்கு மதிப்புண்டு. அவன் வந்து ஒரு நோன் எதிரி, அவனுக்கு ஒரு கொள்கை ரீதியாக அவன் வேலை பார்க்குறான், அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள். உனக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. நீ வந்து ஸ்டாண்டே பற்றி கேட்கக்கூடாது. நீ அதை பத்தி கேள்வி கேட்டீங்களா, இதை பத்தி கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நீ annamalaiக்கு முட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிற. அந்த வீடியோல annamalaiக்கு முட்டு கொடுக்குறேன்னு போடு.
அந்த annamalaiயோட அந்த ஆனியன் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு செட்டிங், ஒரு பில்டப்லாம் பண்ணுறதுக்காக இந்த கேள்விகள்லாம் முன் வச்சிருக்காரு.
என்ன annamalai வெங்காயம் வரைக்கும் வராமா?
வெங்காயத்தை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ஊடகவியலாளர்கள் வந்து எப்படி வெங்காயமா இருக்காங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாரு. அதற்கு
tamilnadu உரிமைகளுக்காக இது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட்ல கூட வாய் திறக்காத நீ இந்த பிரச்சனை இதை பேசுனியா அதை பேசுனேன்னு சொல்றாங்க. ஹத்ராஸ்ல மிக கொடூரமான வன்முறை நடந்தது. இடுப்பெலும்பை முறித்து அந்த பெண் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு இடுப்பெலும்பு முடிக்கப்பட்டு அந்த பெண் வந்து படுகொலை செய்யப்படுற ஹத்ராஸ்ல. நீங்க tamilnaduல தலித் மக்கள் மீது நீ இழைக்கப்படுற அநீதிக்கு நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அது குறித்து விரிவாகவே பேசியிருக்கிறோம், எல்லா விஷயத்திலும் பேசியிருக்கோம், பேசாமலாம் எதுவும் இல்லை. ஆனால் உனக்கு செலக்டிவா நீ பேசுற. உனக்கு தலித்துகள் மேல உண்மையிலே அக்கறை இருக்குன்னா வெங்காயம் நீ வந்து நீ என்ன பண்ண, இப்போ இந்த இடி வந்து ஹராஸ் பண்ணுது, பள்ளர் அப்படின்னு போட்டு ஒரு அட்ரஸ் அனுப்பி வைக்குது. அதை குறித்து உனக்கு கோவம் வந்துச்சா? நீ வந்து கண்டிச்சியா? அது குறித்து பேசுனியா? அப்போ உனக்கு ஒரு பயாஸ் இருக்குதுங்கிறத மறைச்சிட்டு நீ பெரிய பூர்ண யோக்கிய மாதிரி நீ மற்றவனை கேள்வி கேட்கறதுக்கான தார்மீக அருமே கிடையாது.
ஓகே வரான் சொம்பு எடுத்து உள்ள வைக்கிற மாதிரி
ஆமா, அவர் சொம்ப எடுத்து உள்ளலாம் எங்களோட சொம்ப அவர் முன்னாலே வச்சுக்கிட்டு தான் பேச செய்யார். அப்படி இந்த குறிப்பிட்ட வாரத்தில் நீ என்ன பேசுன? bjpயினுடைய ஒரு அரசியல் அஸ்திரமாக செயல்படுகிற இடி அது குறித்து இந்தியா முழுக்க இருக்குது. இந்தியா முழுக்க அதுக்கான விவரங்கள் இருக்குது.
அவங்க பேசினாங்க, பேச வீடியோ இருக்கு.
என்னது என்ன பேசுனாங்க?
அந்த பரிச்சார்ல நிலத்தை அவர்கிட்ட இருந்து அவர் தரப்பு, அவரும் வந்து எப்படி ஸ்கூல் ஓனர், அங்க நம்ம சவுக்கு வந்து ஸ்கூல் ஓனர் வந்து அவரும் மனிதர் தானே, அவருக்கு ஃபீலிங் இருக்க மாதிரி இவருக்கு வந்து இவரு பேசுறாரு, இந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக பேச நீங்க இருக்கீங்க, அந்த நிலத்தை புடுங்குறதுக்காக பேச யார் இருக்கா?
கட்டிங் போட்டிருப்பாங்க. நீங்க நான் சொல்றேன்,
pesu tamizha pesu ராஜவேல் இருக்காரு.
நல்லாவே புடுங்குறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் என்ன சொல்றேன், தலித் மக்கள் மீதான அட்ராசிட்டிஸ், தலித் மக்கள் மீதான வன்முறை ஒரு ஆர்கனைஸ்டா
இதுல ரஞ்சித் வேற பாடம் எடுக்கிறாரு.
நீண்ட காலமாக இருக்குது. அது வந்து உடனடியாக இல்லை. அதற்கு நீஞ்சன் தான் பொறுப்பு. அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் தலித் அரசியல் வளரணும்னு எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆர்வம் இருக்குதா? அது யார் பேசணுமா? தலித்துகள் பேசணுமா? நீ புடுங்கிட்டா இருக்க, நீ பேச வேண்டியதானே இறங்கி. தலித் மக்கள் மீது நடக்கிற வன்முறை தொடர்பாக, இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற அடக்குமுறைகள் தொடர்பாக, இந்தியா முழுக்க bjp வந்ததற்கு பிறகு இந்தியா முழுக்க தலித்துகள் மீதான வன்முறை அதிகரிச்சிருக்கு. ஆஸ் பெர் ரிப்போர்ட், அவங்க சப்மிட் பண்ணுற ரிப்போர்ட் தான். அந்த ரிப்போர்ட்டே வந்து குறைஞ்ச கால அளவில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வன்முறை அதிகரிச்சிருக்கும் போது ஒன்றும் இல்லை. உனக்கு பாபரி மசீத் பற்றி அக்கறை இருக்குல்ல, சுத்துப்பட்டுல இருக்கிற தலித்துகளுடைய வீடெல்லாம் பறிச்சிருக்காங்க, இடிச்சிருக்கிறாங்க, அதை பற்றி பேசுவேன் நீ. ஆனால் போன யோகினா இனிக்குது, மோடினா இனிக்குது, அண்ணாமலைனா இனிக்குது, நீ பல்லுப்படாமல் அதுக்கு வந்து சேவை செய்யற அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. நான் கேட்கல, ஏன்னா அவர் நண்பர், நெருங்கிய நண்பர், அவரை குறித்து நான் மரியாதை குறைவாக பேச மாட்டேன், அது இல்லை. அப்புறம் தொடர்ச்சியாக ஜால்ரா தட்டுறதுக்கு பத்திரிகையாளர் குறித்து வெளிப்படையாக குரங்குன்னு சொல்றாரு annamalai. எதுக்கு இந்த வேலையை பண்றாரு? ஒண்ணுமே இல்லை. அண்ணாமலையால் இங்கு இருக்கிற பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளை எதிர்கொள்ள முடியாது என்கிற காரணத்திற்காக சன் டிவிக்காரன் இருக்க வேண்டாம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல, சரியா? கலைஞர் டிவிக்காரன் இருக்க வேண்டாம். யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டா கோபாலபுரமா
அதான் குணா சார் சொல்லியிருந்தார், டிமாரலைஸ் பண்றது. ஒருத்தன் வந்து அடுத்த டைம் அவன் கேள்வி கேட்க வரான் அப்படின்னா இவன் நம்மளை வந்து இவர் நம்மளை கார்னர் பண்ணுவாரு, நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாரு, நம்மளை டிமாரலைஸ் பண்ணி நம்மளை கேள்வி கேட்க விடாம பண்றதுதான் நோக்கம்.
என்ன டிமாரலைஸ்னா ஒன்றும் இல்லை. இங்க இருக்கிற நிறுவன ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இந்த ஆள் தன்னை கேள்வி கேட்டால் உடனே அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஆள் அவனை கேள்வி கேட்டால் அவனை அனுப்பாதீங்கன்னு சொல்லுவார். இதை அவன் பொழப்புல மண்ணள்ளி போடுறது. சரிப்பா நம்ம கூட்டத்தோட கூட்டமாக போய் நின்றுவோம்.
அவர் பேசுறதை கேட்டுட்டு போகணும், அவ்வளவுதான்.
அப்போ நீ ப்ரெஸ் மீட் எதுக்கு கூப்பிடுற? நீ தனியாக உட்காந்து ஒரு ரூம்ல உட்காந்து பேச வேண்டியதானே.
அதெல்லாம் இல்லை, ராஜவேல் நாகராஜன்ட்ட, கோலாகல சீனிவாஸ்ட்ட, பாண்டியிட்ட கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம டேரக்டா அங்கேருந்து வாங்கிக்கலாம் எல்லாத்தையும், எல்லாம் சோர்ஸ் பண்ணி அங்க இவங்க எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்டு அனுப்பிச்சிருவாங்க. இதுக்கு யாரும் கோவப்படாம பல்லுப்படாம கேள்வி
கேள்வி அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்க. இப்போ என்ன கேள்வி? annamalai தமிழ்நாட்டில் இத்தனை வருஷமா அவருக்கு பூம் பண்றாங்கல்ல, அவர் வந்து வாக்கு அந்த சதவீதம் கூடி போச்சு அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, நிகழ்காலத்தில் இருக்க யதார்த்தம். உன் கூட சேர்ந்தா நானும் தோந்துருவேன், உன் கூட சேர்ந்தா நான் தோத்து போயிடுவேன், நீ வெளியே நில்லு, நான் ஜெயிச்சு உனக்கு சீட்டு கொண்டு வர்றேங்கிறதான ஏடிஎம்கே கூட்டணியோட அரேஞ்ச்மெண்ட். எந்த பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸும் உண்டா? ஏடிஎம்கேக்கும் bjpக்கு எந்த பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நேரத்தை சொல்ல, அவங்க ஆரம்பத்துலேருந்தே bjp தான். என்னை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டின் வலதுசாரி சக்தி bjp, அந்த ஏடிஎம்கே தான். அவங்க இப்பவும் கூட அதோட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணினா அந்த கூட்டணி எப்படின்னா, bjp எப்பவுமே எப்படி கூட்டணின்னா, ஒன்று நேரடி கூட்டணி, மறைமுக கூட்டணி. இது தமிழ்நாட்டில் இருப்பது ஒரு மறைமுக கூட்டணி. அப்போ அந்த ஓட்டை பிரித்து நீங்கள் வந்து சிறுபான்மை மக்களை ஏமாற்றி,
மாநாடு எஸ்டிபிஐ மாநாடுலாம் நடந்துட்டாங்க, போயிட்டு வந்துட்டாரு, காவலர் ஆயிட்டாரு.
ஆமாம் அது கூட்டு வான்னு சொல்லி தான் அனுப்பி வச்சிருக்கான். 4-5 சீட்டாவது ஜெயிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கான். ஏன் உனக்கு தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்லை? அண்ணாமலையால அண்ணாமலையோட சொந்த தொகுதியிலே ஜெயிக்க முடியல, அதுதான் கடந்த கால அனுபவம். இந்த ஆள் வாய் துடுக்கா பேசுறான். ஒன்றும் இல்லை, அண்ணாவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது, பேரை தவிர. அகில இந்திய அண்ணா திமுக பேர் மாத்தினா இல்லை, அண்ணா திமுக தான் பேரு. அகில இந்தியன் மாத்தின போதே அண்ணாவுக்கும் சம்மந்தம் இல்லை. அண்ணா என்னைக்கும் அகில இந்தியன்னு ஒன்றும் பேசுனதே கிடையாது. இப்போ அன்னையில இருந்தே அவங்க வந்து என்னைக்குமே பொலிட்டிக்கலி ரைட் விங்காக தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ அதை வேலை பார்க்குறாங்க.
வெளிப்படையா தெரியுது annamalaiக்கு tamilnaduல் ஜெயிப்பதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது அப்படின்னு கூட்டணி பிரிவு நடந்திருக்குது. இதை அங்க இருக்கிற அமித்ஷா modiக்கு தெரிஞ்சிருக்குது. எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கு இஎம்ஐ இருக்குது, நான் அதனால நான் வந்து வாங்குறது சரிதானே, அப்படியே வாங்கினாலும் சரிதானே, விளம்பரங்கள் வாங்கினா சரிதானே, அல்லது இப்படி வாங்கினாலும் சரிதானே, நான் இப்படி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிற பேரில் புரோக்கர் வேலை பார்க்க கூப்பிட்டா நான் போனது சரிதானே நான் நியாயப்படுத்தினார். அந்த பீர் பாட்டெல்லாம் தூக்கி ஒரு என்ட்ரி கொடுத்தாருல, நீ நியாயப்படுத்துற, நான் என்ன சொல்றேன், உன் லாஜிக் படியே
சரக்கு பாட்டில் குடிக்கிறத விட்டுட்டாராம், சும்மா ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு திரும்ப கொடுத்தாராம்.
வெட்டி போய் பார்க்கறதுக்கு ஒரு படத்துல ஒரு காமெடி ஒன்று தெரியுமா, மனோரமா என்ன பண்ணுவாங்கன்னா கோழியை வந்து
பார்த்துட்டு ஷோகேஸ்ல வச்சு ஒரு கோழியை சமைக்காம தலைகளா கட்டி சும்மா வந்து பார்த்து சாப்பிட்டுட்டே இருப்போம்.
அதே மாதிரி
தூரத்தே சரக்க மட்டும் பார்த்து பாரு.
அதே மாதிரி அதற்கு இன்னொன்று உண்டு. அது இன்னொன்று எஸ்வி சேகர் தான் நினைக்கிறேன், எஸ்வி சேகர் தான் அதில் உண்டு. அதில் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா வெறும் பேப்பரை, கோழியை வந்து பேப்பர் அந்த டிசைன் தான் போட்டு இவர் இந்த வந்து செகண்ட் ரகம். ஸோ அது வந்து அப்போ நீ அந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிற ஆளு, இந்த பட்வைசர்ல இருந்து எல்லா விஷயமும் வந்ததுக்கு வெளியே வந்ததுக்கு பிறகும் கூச்சமே இல்லாமல் வெளியே நடமாட்டிட்டு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த தற்கொலை முயற்சி தொடர்பாக இவ்வளவு விஷயங்கள் பண்ணாங்கல்ல, இந்த ஆள் அதுக்கு சப்போர்ட்டா பேசணும்.
சப்படா பேசினார். ஆமா,
tamilnadu உரிமைகளுக்காக பாஜக இது வரைக்கும் அதனுடைய வரலாற்றிலே ஒரே ஒரு விஷயம், tamilnadu உரிமைகளுக்காக பேசணும். tamilnaduக்கு நிதி வேணுமா, அதை கொடுக்க மாட்டோம். tamilnaduக்கு வேற இந்தி திணிப்பு எங்களுக்கு கூடாதுப்பா, திணிப்போம். நியூ எஜுகேஷன் பாலிசி எங்களுக்கு வேண்டாம்பா, நாங்கள் திணிப்போம். இப்படி எல்லா விஷயத்தையும் காங்கிரஸ் ஒன்றியத்தில் இருந்த அரசு என்னைக்குமே திணிச்சிட்டு இருந்திருக்கு. ஆனால் ஒரு மைல்டா டிஸ்கஷன் இருக்கும். இதை தீவிரப்படுத்துற வேலையை bjp செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க பேசு தமிழா பேசுன்னு சொல்லிட்டு tamilnaduஐ காட்டி கொடுக்குற வேலையை செய்யற நீங்கள், நீன்னு தான் சொல்ல வருது எனக்கு ஃப்ளோல. அப்போ அந்த அளவுக்கு நீங்க tamilnaduஐ காட்டி, இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா இருந்தீங்க,
நடுநிலையாளர், ஜல்லிக்கட்டு ஆதரவாளர், நீட் எதிர்ப்பாளர், மே 17 ஆதரவாளர், ஓபிஎஸ் ஆதரவாளர், இபிஎஸ் ஆதரவாளர், annamalai ஆதரவாளர்.
ஓபிஎஸ் ஆதரவாளர், ஓபிஎஸ் என்ன வெங்காயத்துக்கு நீ ஆதரிச்ச? ஓபிஎஸ் மற்ற எல்லாத்தையும் யாரை வேணாலும் மன்னிச்சிடலாம். ஓபிஎஸ் என்ன கொள்கை அடிப்படையில் ஆதரிச்சு? என்ன அவர் கொள்கை வச்சிருந்தாரு?
தர்ம யுத்தம், அண்ணா திமுக மீட்பது இருக்கு. நான் கொள்கை தான் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. கொள்கை எல்லாமே போய் சப்போர்ட் பண்ணுவாரு. எனக்கும் நிறைய கான்ட்ரடிக்ஷன்லாம் இருந்துச்சு அவர் பேசுனதுல. ஒண்ணு வந்து அசீஃப் அண்ணனை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தார். இப்போ வந்து முக்கியமா வந்து ஒரு பையன் நடுவில் நடுவில் வந்து டேட்டாலாம் கொடுத்துட்டு இருப்பாரு. இவர் உருட்டுவாரு, இவர் உருட்டுவாரு, அவர் பிடிச்சிப்பாரு, அவர் உருட்டுவாரு, இவர் பிடிச்சிப்பாரு. அந்த மாதிரி அந்த பையன் வந்து டேட்டாலாம் கொடுத்துட்டு இருந்தா அசீஃப் அண்ணா வந்து பேச ஆரம்பிச்சோன்னா விட்டார். ஆர்எஸ் பாரதி வந்து பேசணும்னா நீங்க என்ன பண்ணீங்க, ரெட் லைட் மீடியான்னு ஆர்எஸ் பாரதி சொன்னார் அப்படின்னா ஆர்எஸ் பாரதி பேசுனதுக்கு சிஎம் பேசுனது கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. அந்த பத்திரிகை சந்திப்புல நான் இருந்தேன். அப்பதான் நியூஸ் வந்து பூம் ஆகுது. ஆர்எஸ் பாரதி பேசினது சர்ச்சை ஆகிட்டே வருது. ஆர்எஸ் பாரதி அப்போ அந்த அன்னைக்கு திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ் பாரதி கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துருக்கோம். டப்புன்னு கூப்பிட்டாரு. பத்திரிகையாளர்கள் வந்து நீங்க எப்படி மன்னிப்பு கேட்கிறாரு. ஆர்எஸ் பாரதி இன்வாலண்டியரா அவரே வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல மன்னிப்பு கேட்கிறாரு. நான் அப்படி சொல்லலாம், நான் அந்த மாதிரிலாம் சொல்லல, தவறு, நான் அப்படி சொல்றேன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கொஞ்சம் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பட்டியல் சமூகத்துக்கு வந்து நீங்க பிச்சை போட்ட மாதிரி பேசுறீங்களே அப்படின்னா அதற்கும் வந்து அவர் பதில் சொல்றாரு. இப்ப annamalaiயும் தான் பேசிய ஒரு கருத்துக்கு இது மாற்றி புரிந்து கொள்ளப்பட்டது, நான் அப்படி பேசல, நான் அப்படி சொல்லலன்னு சொல்ற பட்சத்துல யாரும் அதை வந்து இஷ்யூ ஆக்க போறது கிடையாது, யாரும் ப்ரொடெஸ்டும் பண்றது கிடையாது, பண்ண போறது கிடையாது. அண்ட் இது முதல் முறையும் கிடையாது. வந்து ஷபீர் அகமது விஷயத்துக்கு அசீஃப் அண்ணா ஏதாவது பேசினாரான்னு கேட்டிருந்தாரு.
சிஎம்பிசியா அந்த விஷயத்தை கண்டித்து அறிக்கை விட்டுருந்தாங்க. அசிஃபனா பேட்டிலாம் கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து இந்த பல்லடம்ல நேத்து அந்த செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவம், அதனுடைய பேக்ரவுண்ட்லாம் போனா அந்த சம்பவத்திற்கு கண்டனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம், நேற்று அறிக்கையும் வெளியிடப்பட்டுருச்சு. இது மாதிரி அவர் கேட்ட எல்லா கேள்விக்கும் சிஎம்பிசி தரப்புல இருந்து எந்த பத்திரிகையாளருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதற்கான ரியாக்ஷன் நடந்திருக்கு. RS பாரதியும் கண்டிச்சிருக்காங்க. ரொம்ப சமீபமா திருமாவளவனை கண்டிச்சு அதுக்கு சிஎம்பிசியை பயங்கரமா மத்தவங்களும் கண்டிச்சிருந்தாங்க. அப்போ எந்த பார்ட்டி டிஃபரன்ஸும் இல்லாம யார் பத்திரிகையாளருக்கு எதிராக யார் எந்த கருத்து தெரிவிச்சாலும் யார் அவமரியாதையாக செயல்பட்டாலும் உடனடியாக சிஎம்பிசி ரியாக்ட் பண்ணது. அந்த செகண்ட் ஹேண்ட் தொடர்ச்சியாக ஹேபிட்ஸ் annamalai அஃபன் பண்ணிட்டே இருக்காரு. மன்னிப்பு கேட்க மாட்டாரு. சொன்ன கருத்துல இருந்து பின்வாங்காம அதை மேலும் மற்றவர்களை அசிங்கப்படுத்துற விதத்துல அவர் பேசுறது தான் இந்த இடத்துல ப்ரொடெஸ்ட் வரையும் கொண்டு வந்து விட்டுருக்கு. ரெண்டாவது நிறைய கேள்வி கேட்டாரு. மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் மையம் பெண் போலீஸை இடுப்ப கிள்னாங்களே அப்ப பேசுனுச்சா, ஓசி பஸ் பொன்முடி சொன்னாரே அப்ப பேசுனுச்சா, மாற்றுத்திறனான ஊடகவியலாளரும் ஒரு பெண் வந்து மருத்துவமனையில் இறந்து போனாங்களே அப்படி பேசுனுச்சான்னு சொல்லி அவர் பேசிட்டு இருந்தாரு. முதல்ல மாற்றுத்திறனான ஊடகவியலாளர் மையம் வந்து பத்திரிகையாளருக்கான ஒரு அமைப்பு, அது பத்திரிகையாளர் பிரச்சனை தான் பேசும். அவர் வந்து பத்திரிகையாளர் பிரச்சனை Aransei எல்லாத்தையும் குழப்பி அவருக்கு annamalaiக்கு முட்டு கொடுக்கணும்.
கொங்கு பகுதியிலிருந்து வர்றவங்களெல்லாம் பல்லுப்படாம பாத்துக்கன்னு பேசுவாங்களா?
அதான் அதே வானதி சீனிவாசன் பேசியிருக்காங்களா, சிபி ராதாகிருஷ்ணன் பேசியிருக்காரா, இல்ல வேற யாரு மேற்கு மாவட்டங்கள்ல இருந்து வந்து யாரு பேசிருக்காங்க?
bjpல இருக்கிற அந்த சைட்ல இருக்கிற யாராவது பேசிருக்காங்களா? நேத்து ஓபிஎஸ், அப்புறம் இபிஎஸ், அதுக்கப்புறம் bjpன்னு வர்றது வந்து பிழைப்பு ஆகும். அது வந்து பொலிட்டிக்கல் சன் கிடையாது. எனக்கு பொலிட்டிக்கல் பயஸ் உண்டா? ஆமா, பொலிட்டிக்கல் பயஸ் உண்டு. இந்தியாவில் இருக்கிற எல்லா டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷனையும் காலி பண்ணி இந்தியாவை பீயிங் செக்குலர்ல இருந்து முழுக்க முழுக்க ஒரு மதவாத நாடாக மாற்ற வேண்டும், இந்து ராஜ்யத்தை அமைக்க வேண்டும் என்று கனவு காணுகிற bjp ஒழித்து கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அது என்னோட பொலிட்டிக்கல் பயஸ். அதுக்காக நான் வேலை பார்ப்பேன். அப்படிதான் வேலை பார்ப்போம். bjp திரும்ப மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக இருக்குது. அதுக்கு தான் வேலை பார்ப்போம். அதுக்கு அணி சேர்க்கையில ஏதாவது ஒருத்தர் பார்ட்டியை சப்போர்ட் பண்றது அல்லது பார்ட்டிக்கு ஃபேவரபுளா இருக்குதுன்னா அது வந்து it's political Paes. உனக்கு அதுக்கு மதிக்க தெரியாது, அது குறித்து உனக்கு என்னன்னு தெரியாதுன்னா because you don't have a politics. அறிவுன்னு ஒன்று இருந்தா பேசும்போது ராஜராஜ சோழனை பத்தி ரஞ்சித் கேட்டாரு, ராஜராஜ சோழன் தலித்துகளுடைய நிலத்தை பறிச்சான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது. ராஜராஜ சோழன் தலித்துகள் அப்படின்னு ஒரு வகையினர் தனியா இருந்ததாக இல்லை. அவர் நிலத்தை பறிச்சா அவங்களுடைய நிலத்தை தான் குறிப்பா பறிச்சாருன்னு இல்லை. ஆனால் உண்மையிலே உனக்கு அறிவு நாணயம்னு ஒன்று இருந்தா, ஒரு அரசு ஒன்று உருவாச்சுன்னா அது தன்னுடைய உற்பத்தியை பெருக்கணும்னு சொன்னா, நீங்க இந்த பழங்குடிகள் காட்டுக்கு வெளியில காட்டுல இருந்திருப்பாங்களா, அவங்களாம் கூட்டு வந்து அந்த நிலத்தை சீர்திருத்தி அவங்கள வந்து இந்த மந்தைக்குள்ள கொண்டு வந்து ஸ்டேட் சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்கள சீர்திருத்தம்லாம் கிடையாது, அப்படி சுரண்டி கொளுத்து தான் ஒரு மன்னருங்கிறத உருவாக முடியும். அது லாஜிக். நீ வந்து அப்போ ஒரு மன்னர் வந்து அந்த மக்களுடைய வாழ்நிலையிலிருந்து பறிச்சு அப்படிதான் நிலத்தை உருவாக்க முடியும். ஆனா இந்த பக்கம் பாபரி மஸ்ஜித் நேரடியாக இடிச்சு கட்டப்பட்டது. நீ வந்து அதுக்கு முட்டு கொடுக்குற. கேட்டா ரஞ்சித்துக்கு வரலாறு தெரியும். உனக்கு என்ன வரலாறு தெரியும்? ராஜராஜ சோழன் பத்தி ராஜராஜ சோழன் வந்து பெரும் பறையனார்னு எழுதி வச்சிருக்கிறாரு, இருந்துட்டு போட்டோம். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, நான் இன்னாரு, நீங்க வந்து நீங்களும் நம்ம ஜாதி தானே, நீங்க எப்படி ராஜராஜ சோழனை வந்து விமர்சிக்கிறீங்க? அதனால ராஜராஜ சோழன்ட்ட அண்டி பிழைத்தவர்கள் இருந்திருப்பாங்க, அது எல்லா ஜாதிகாரனும் இருந்திருப்பாங்க. ராஜராஜ சோழனால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் எல்லா ஜாதியிலும் இருந்திருப்பாங்க. அவங்க பக்கம் நான் ராஜராஜ சோழன் பெரிய மன்னர்னு சொன்னா மன்னராட்சிக்கு போகணும்னு சொல்றாங்க. இவர்களுக்கு modi மன்னர், நமக்கு எவனும் மன்னர் கிடையாது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட்ல எனக்கு உடன்பாடு இல்லை. எவனும் நாட்டில் மன்னர்கள் கிடையாது, எல்லாரும் குடிமக்கள் தான். இவங்க வந்து அடிமைகள். அவங்க மன்னராட்சியை ஏற்றுக்கொள்கிற மனோபாவத்தில் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. நீ வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னால யூபியில் ஆத்திக் அகமதுன்னு ஒருத்தர், அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் இஸ்லாமியர்களையும் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உருட்டுறாரு. முதல்ல ஆத்திக் அகமதுன்னு ஒருத்தரை லைவ்ல கொண்டாங்க. நீ இப்போ என்ன கொதிச்ச பேசுனியா? ஆனா யோகி அப்புறம் சத்குரு யாரெல்லாம் சங்கியோ அவங்கள்ட்ட அண்டி பிழைக்கிற நபர்லாம் இது குறித்து அவர் வந்து பேசுறாரு. நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகட்டும், நீங்க வந்து அங்கே புல்டோசர் ராஜ் நடத்திட்டு இருக்காங்க, நீங்க வந்து ஏதாவது ரெசிஸ்ட் பண்ணா புல்டோசரை கொண்டு போய் இடிக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் விஷயத்தெல்லாம் இங்க கொண்டு வர்ற வேலையை யோகி செஞ்சுட்டு இருக்கிறார். அது குறித்தெல்லாம் எந்த கவலையும் இல்லை. நீ பேசிக்கா உனக்கு அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும். நான் முட்டு கொடுக்குறேன், எனக்கு வந்து வேற வேற இதெல்லாம் கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க அப்படின்னு நீ முதல்ல நேர்மையா பேசு. ஒன்றும் இல்லை, நேரடியாக வரட்டும். அந்த ஆள் பேர் என்னது, pesu tamizha pesu தானே, நீ நேரடியாக வா, எங்கள் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, வந்து செக் பண்ணு, இல்லை உங்க ஆள்களோட அனுப்பி வை, ஆனால் உன் அக்கௌண்ட்டை காமி. இவ்வளோ
அக்கௌண்ட் நிறையா இருந்தாலும் அந்த ஆஃபீஸ் போயிடுவாங்க, அது நீங்க ஒத்துக்கணும்.
நாள்ல நம்மளும் யூடியூப் சேனல்ஸ் நடத்துகிறோம், பலரும் நடத்துகிறாங்க, எவ்வளோ சிரமத்திற்கு நடந்துட்டு இருக்குன்ட்டு வந்து பார்த்த
கலக்கிற சந்திரன் மாதிரி தான் ஒரு புது காரு புது வீடு.
இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? உழைச்சி வந்தது. அதாவது ரஜினிகாந்த் ஒரு படத்துல பண்ணா அது கேமராமேன் இருக்காரு, எடிட்டர் இருக்கிறாரு, அவர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்த அவர் வந்து ஒரு பால்காரராக இருந்து அண்ணாமலையாவி அவர் வந்து இந்த அண்ணாமலையே நீ வந்து ஊழலை பற்றிலாம் பேசுறாங்க யோக்கியனுங்க. நீ வந்து அந்த போட்டிருந்தது வாட்சி, ரஃபேல் வாட்சில இருந்து ரஃபேல் வாட்ச், ரஃபேல்ல அவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது. அது தொடர்பாக இன்வெஸ்டிகேஷன் எந்த நாட்டுல இருந்து டீல் வாங்கினா அந்த நாட்டில் விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஊழல் பண்ற bjp க்கு முட்டு கொடுத்துட்டு annamalai ரஃபேல் வாட்ச் சொன்னா அதுக்கு நீ முட்டு கொடுக்குற. அண்ணாமலைக்கு ஏதுடா, annamalai இருந்த சைஸ்ல இருந்தே கொஞ்சம் பெருசா இருக்கிறாரு, பணமா அவர் இருக்கிற வீடு, இப்படி எல்லா விஷயத்துலையும் annamalai செலவு பண்ற காசு இது எல்லாத்துலேயும் இவ்வளவு பெரிய கூட இருந்தே annamalai பணக்காரனாராரு. கூட அதனோட நிழல்ல இருக்கிற அந்த விடுற அந்த பருக்கையத்துங்கிறதெல்லாம் பணக்காரனாகுது. இப்போ இதை குறித்தெல்லாம் உனக்கு நேர்மையா ஒரு ஆத்ம சுத்தியோட விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்க கேள்வி கேட்கணும்.
அதான் ரொம்ப சிம்பிளா அவர் நம்ம நிறைய கேள்விலாம் எழுப்பியிருந்தாரு. நமக்கு வந்து எந்த முட்டும் யாரும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலைக்கு அவர் எப்படி தவழ்ந்து தவழ்ந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரோ அந்த மாதிரியான நிலையில நம்ம இல்லை அப்படின்றதே நம்ம யார் அப்படின்றதை மக்களிடம் காட்டும். அவருக்கு நேர்மை இருந்தால், திராணி இருந்தால், முதுகெலும்பு இருந்தால், தெம்பு இருந்தால் பதில் சொல்லட்டும்.
தெம்பு இருந்தால், வேற என்னெல்லாமோ இருந்தால், மானம் இருந்தால், ரோசம் இருந்தால், நீங்க வந்து annamalai தமிழ்நாட்டில், tamilnadu இதுக்கு மேல அவ்வளவுதான்.
அங்க இருந்து நீ பேசலாமா? அவ்வளவுதான், பேசவே கூடாது. நன்றி, வணக்கம்.